வெற்றி வேட்பாளர்களை அறிவிக்குமா? தேர்தல் வாக்கு முடிவு அறிவிக்கப்பட்ட பிறகு bjp ஆர்எஸ்எஸ் அமைதியாக அவர்களுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு வெற்றி பெற இருக்கின்ற india கூட்டணிக்கு ஆட்சி அமைக்க அவர்கள் ஒத்துழைப்பார்களா என்ற சந்தேகங்களை இன்றைக்கு நாடு முழுவதும் ஓய்வு பெற்ற நீதிபதிகள், ஓய்வு பெற்ற தலைமை செயலாளர்கள், பத்திரிகையாளர்கள், சிவில் உரிமை ஆர்வலர்கள், ஜனநாயக இயக்கங்கள் அனைவரும் ஆதாரபூர்வமாக கேள்வி எழுப்பி வருகிறார்கள். குறிப்பாக இந்திய தேர்தல் ஆணையம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை நேர்மையாக நடத்தவில்லை, அது ஒருதலை பட்சமாக bjp க்கு ஆதரவாக செயல்படுகிறது என பகிரங்கமாக குற்றம் சாட்டப்பட்ட பிறகும் தேர்தல் ஆணையம் அந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்காமல், சந்தேகத்தை தீர்க்காமல் தொடர்ந்து மௌனம் காத்து வருகிறது. எனவேதான் மக்கள் அதிகாரம் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து இன்றைய தினம் திருச்சியிலே தலைமை தபால் நிலைய அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இந்த போராட்டத்தில் எமது தோழமை அமைப்புகள் புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணி, மக்கள் கலை இலக்கிய கழகம், விவசாயிகள் விடுதலை முன்னணி, புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி மற்றும் ஜனநாயக அமைப்புகள் இந்த முற்றுகை போராட்டத்திலே எங்களோடு பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே இரண்டு கண்டனங்களை நாங்கள் தெரிவிக்கிறோம். ஒன்று, பிரதமர் modi இன்றைய தினத்திலிருந்து கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையிலே தியானம் இருப்பதாக அறிவித்து ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதை தேர்தல் ஆணையம் தடுக்க வேண்டும், வன்மையாக கண்டிக்க வேண்டும். காரணம், இன்றைய தினத்தோடு தேர்தல் பிரச்சாரம் ஜூன் ஒன்னுக்கு இறுதிக்கட்ட ஏழாவது வாக்குப்பதிவு நடக்க இருக்கின்ற நிலையில் இவர் இப்படி ஒரு நாடகத்தை தியானம் என்ற பெயரில் தேர்தல் பிரச்சாரத்தை குறுக்கு வழியில் நாடகத்தை bjp யின் modi நடத்தி கொண்டிருக்கிறார். தேர்தல் ஆணையம் இதை வன்மையாக கண்டிக்க வேண்டும். மக்கள் அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இந்த கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவது, தேர்தல் ஆணையத்திலே நீங்க தமிழகத்திலே இது ஒரு பெரிய பிரச்சனையாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வட இந்தியாவில் செவன்டீன் சி என்ற பாரத்திலே பூத்து ஏஜென்ட்டுகளிடம் இன்றைய தினம் மொத்த வாக்குப்பதிவு எவ்வளவு என்பதை அந்த தேர்தல் அதிகாரி, பூத் ஏஜென்ட் இவர்களுக்கு எழுதி கையொப்பமிட்டு மூன்று படிவங்களை அரசுக்கு ஒன்றும், அந்த இவிஎம் மிஷின்லேயே ஒன்றும், பூத் ஏஜென்ட்லேயே ஒன்று கொடுத்து வாக்கு எண்ணப்படும் பொழுது அந்த மொத்த வாக்கான பதிவுகளை பரிசோதித்த பிறகுதான் எண்ணுவார்கள். ஆனால் வட இந்தியாவிலே இந்த செவன்டீன் சி ஃபார்ம் என்பது பல ஆயிரக்கணக்கான பூத்துகளிலே வழங்கப்படவில்லை என்பது இன்றைக்கு மிக பெரும் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றத்திலே இந்த வாக்குப்பதிவை நீங்கள் அன்றைய தினம் நீங்கள் இணையதளத்திலே பதிவேற்ற வேண்டும் என பொதுநல வழக்கின் போது இந்திய தேர்தல் ஆணையம் நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என மறுத்துவிட்டு அடுத்த இரண்டு நாளிலேயே அந்த வாக்கு பதிவான வாக்குகளை இணையதளத்திலே பதிவேற்றிருக்கிறது.
ஏறத்தாழ ஒரு கோடிக்கும் அதிகமாக வாக்குப்பதிவு கூடுதலாக ஆகியிருக்கிறது. அப்ப மொத்த வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடியது என்பது சந்தேகத்துக்கிடமாக இருக்கிறது. இதை தடுக்கணும்னா சட்டம் தடுக்க முடியாது, தேர்தல் ஆணையம் தடுக்காது. மக்கள் போராட்டங்கள் தான் வீதியில இறங்கி ஜல்லிக்கட்டு போல நமது கோரிக்கை நிறைவேறும் வரை மொத்த அரசியலமைப்பு சட்டத்தையும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் போராடுகின்ற பொதுமக்கள் தங்கள் கையிலே வைத்திருந்தார்களே, அதுபோல இந்தியாவிலே சுமூகமான ஆட்சி மாற்றம், அரசியலமைப்பு சட்டப்படியான சட்டத்தின் ஆட்சி, மக்களுடைய உணர்வுகள், மக்களுடைய வாக்குகள் திருடப்படாமல் யாருக்கு எதிராக வாக்களித்தோமோ, யாருக்கு ஆதரவாக வாக்களித்தோமோ அந்த மக்களுடைய வாக்குரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் மக்கள் அதிகாரம், மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த முற்றுகை போராட்டத்தை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். வாக்களித்ததோடு நமது கடமை நிறைவு பெறவில்லை. இது வழக்கமான தேர்தல் அல்ல. பாசிச பாஜகவுக்கு எதிரான மிக வரலாற்று முக்கியத்துவமான தேர்தல். தேர்தல் வெற்றிக்கு பிறகு modi, அமித்ஷா சிறைக்கு செல்ல வேண்டும். அதானி, அம்பானி பெரும் முதலாளிகள் சிறைக்கு செல்ல வேண்டும். ஆகையால் அவர்கள் ஒரு நாளும் நியாயமான வெற்றியை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வீதியில இறங்கி மக்கள் போராட வேண்டும். ஜூன் நான்கு அன்று நியாயமான வேட்பாளர்கள் வெற்றி அறிவிப்பு வருகின்ற வரையிலே மக்கள் அன்றைக்கு ஒன்று திரள வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த முற்றுகை போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். மாநில பொதுச் செயலாளர் மக்கள் அதிகாரம் வழக்கறிஞர் ராஜு. நன்றி.